Hello friends, welcome to Manvasanai channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கார்டன் விளாக் தாங்க. நாங்களோட குட்டி இடத்துல என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கேன்னு நம்ம பார்க்கலாங்க. நாங்கள் க்ளீன் பண்ணான்னு போகும்போது ஜித்தும் ஊர்லேருந்து அக்கா பொண்ணும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுறேன்ட்டு அவங்களும் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க கூட வந்து.
எத்திர பாத்தீங்களா துண்டை கட்டிக்கிட்டு
இங்கே பாருங்கள், கரும்பு செடி சூப்பராக வந்துருச்சுங்க. எங்களுக்கு இந்த வருஷம் தைப்பொங்கலுக்கு வீட்லேயே கரும்பு ரெடி ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். ஜித்துக்கு தோண்டி தோண்டி கை வலிக்க மாட்டிருக்குதுங்க. அவனுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து செடி நட்ட வைக்கிறது இதில் எல்லாம் அவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுங்க.
இங்க வந்தீங்கன்னா
நாங்கள் செய்யும்போது அவனும் வந்து கூட செஞ்சிட்ருப்பான். ஏதாவது துரு துருன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க.
நான் தான் நிதியோட அழகா சொல்லுவேன்.
கரும்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு.
வந்து பெரிய பெரிய கல்லை தேடி போடுறேன்னா கரும்பு செடி பாதி.
இந்த வருஷம் பொங்கலுக்கு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேங்க. வெந்தயக்கீரை போட்டிருந்தேங்க. வெந்தயக்கீரை சூப்பராக வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் பிடுங்கிடலான்னு நினைக்கிறேன். வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இதெல்லாமே நாங்கள் வீட்லேயே போட்டிருக்கோங்க. நல்லா தலை தலைன்னு வந்துருச்சுங்க. கொத்தமல்லி இப்போ தான் வரக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் சீக்கிரம் வந்துடும் இன்னும் ஒரு வாரத்தில். நம்ம சின்ன கப் என்னது பேஸ்கெட் இதுலேயே கூட நம்ம போட்டு வைக்கலாங்க கொத்தமல்லி புதினாலாம். வெங்காய நாற்று பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா தழைஞ்சு வருது. தாள் பாருங்கள், நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. சூப்பராக வந்துருச்சுங்க. மல்லிகைப்பூ செடியில் இப்போ மொக்கு விட்டுருச்சுங்க. இப்போ சீசன் தானேங்க. கருவேப்பிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையிலையே வாங்க மாட்டோங்க, வீட்லேயே பொறித்து தாளிச்சிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது பாருங்கள். அப்புறம் எங்களோட மருதாணி செடியில் வந்து தேன் கூடு கட்டிருச்சுங்க. இங்கே பாருங்கள், தேன் பூச்சி பார்த்தீங்களா? எங்களோட சொத்தே இதுதாங்க, ரெண்டு தேக்கு மரம். இதுக்கு வயசு முப்பதாச்சுங்க. முப்பது வருஷமாக இருக்குதுங்க. நாங்கள் வீடு கட்டும்போது கதவு ஜன்னலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலான்னு நாங்கள் வச்சுருக்கோம். ரோஜா செடி, மிளகாய் செடியெல்லாம் இப்போ தான் வந்திருக்குதுங்க. இதில் பூ விட்டுருந்துச்சுங்க, நாங்கள் பொறிச்சாச்சு.
மாங்காய்ங்க, இந்த மாங்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கோமாங்காய்ங்க. இந்த சீசனில் மே மாதம் சீசனில் நிறைய காய் பிடிச்சிருந்ததுங்க. எல்லாம் எங்களுக்கு பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சுமா. புளிப்பே இல்லைங்க ஒரு துளி கூட.
இது டேஸ்ட் இருக்குது. அந்த பழம் அந்த பழம் டேஸ்ட் இல்லைங்க.
பப்பாளிக்காய் பாருங்க. இந்த பப்பாளிக்காய் செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க.
காய்.
நாட்டுக்காய் இருந்தால் நல்ல டேஸ்ட்டுங்க. ரெண்டு மரம் இருக்குதுங்க. கொய்யா செடிங்க. கொய்யாக்காயும் அப்படி தாங்க சூப்பராக இருக்குங்க. சின்ன செடியாக இருந்தாலும் சீக்கிரம் காய் விட்டுருங்க.
கரும்பு ஃபுல்லா இருக்கிற வாய்க்குள்ள போகும் எப்போ.
வாழைக்கம்பை வெட்டிட்டேங்க. இந்த கன்று நான் அதான் இப்போதைக்கு சின்னதாக வந்திருக்குதுங்க. சீத்தாப்பழங்க. எனக்கு சீத்தாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த சீசனில் நிறைய சீத்தாக்காய் பொறித்து சாப்பிட்டாச்சுங்க. நல்லா இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் உங்களுக்கு அடிக்கடி நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.